வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. இதில் என்னென்னா, அந்த பென்ஷன் திட்டத்தில் அதாவது மெடிக்கல் கிளைம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய சந்தேகங்களாக இருக்குது. இதில் பென்ஷனருக்கும் எம்ப்ளாயர்ஸ்க்கும் வந்துட்டு ஒரு புதிய நடைமுறையெல்லாம் அமல்படுத்தியிருக்காங்களாமா? என்ன மாதிரியான நடைமுறைகள் இருக்குது? இந்த மெடிக்கல் கிளைமு எப்படியெல்லாம் நம்ம வாங்கலாம், பென்ஷனாக இருக்கட்டும் சரி எம்ப்ளாயராக இருக்கட்டும் சரி வாங்கலாம், ஏதாவது டைம் லிமிட் இருக்கா? இந்த மாதிரி நிறைய சந்தேகங்களோட வந்திருக்கோம். இந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்துறதுக்காக திரு சங்கரநாராயணன், ட்ரெஷரி ஆஃபீஸர், நீலகிரி மாவட்டம், அவரை சந்திக்க வந்துள்ளோம். அவரை ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் சார். சார், இந்த மெடிக்கல் கிளைமுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த மெடிக்கல் கிளைம், அதை எம்ப்ளாயிஸு, அது மாதிரி பென்ஷனருக்கு வந்துட்டு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இதுக்கு மெடிக்கல் கிளைமை பற்றி ஏதோ புதிய நடைமுறை ஒன்று வந்திருக்குங்களாமா சார்? அந்த நடைமுறை பற்றி சொல்கிறீங்களா?
அதாவது இந்த புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம்ங்கிறது 2014லேருந்தே ஆரம்பிச்சுட்டு வரோங்க.
Okay sir.
Every 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம அதை அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்
14, 18, 22.
ம்
இப்போ பென்ஷனரை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த பென்ஷனர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அது எடுத்துகிட்டு சில சமயங்களில் ஹாஸ்பிட்டலில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டே கொடுப்பாங்க.
ம்
பணமே வாங்காமல் அந்த அந்த சிகிச்சைக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி எவ்வளவு பேக்கேஜ் ரேட் அப்ரூவ் பண்ணியிருக்காங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் கூட அந்த அமௌண்ட்டை மட்டும் கேஷ்லெஸ்ஸாக எடுத்துகிட்டு பேலன்ஸை மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே சார். ம் ம்
சில சமயங்களில் என்னென்னா அந்த ப்ரீ ஆத்தரைசேஷன் கிடைக்காம இருக்கும். ஏதாவது ஒரு இஷ்யூனால ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு பணத்தை கட்டிடுவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் Okay sir.
ஒரு 3 லட்சமோ 4 லட்சமோ கணம் கட்டிட்டு திரும்ப அந்த அமௌண்ட்டை ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க நம்மள்ட்ட.
ம் ம் ம்
அதை ரீஇம்பர்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வழிவகை இருக்குது இந்த இதில்.
Okay sir.
அப்போ என்ன பண்ணோம்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, பென்ஷனர்ஸோ இல்லை எம்ப்ளாயீஸோ, எம்ப்ளாயீஸ் வந்து அவங்களுடைய அந்த கிளைமை வந்து அவங்க எந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்களோ அந்த ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸில் கொடுக்கணும்.
ம் Okay sir.
பென்ஷனரை பொறுத்த வரைக்கும் அந்தந்த சப்ட்ரஸில் கொடுப்பாங்க, இங்கே வந்து எங்கிட்ட கொடுப்பாங்க.
ம்
அந்த சப்ட்ரஸிலேருந்து வர எல்லாத்தையும் நாங்கள் கன்சல்டேட் பண்ணி இன்சூரன்ஸ்க்கு அனுப்பிட்டு இருந்தோம்.
ம்
இன்சூரன்ஸ்க்கு அனுப்புறோம்னு என்ன பண்ணுவோம்னா, இந்த எல்லா கிளைம்ஸையும் டிஸ்ட்ரிக்ட் லெவல் எம்பவர் கமிட்டின்னு சொல்லி நம்ம கலெக்டர் மேடம் தான் சேர்மன்.
Okay sir.
அதில் collector madam chairman, JD health ஒரு மெம்பரு, DO நான் ஒரு மெம்பரு, இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இங்கே இருக்கார் இல்லையா டிவிஷனல் மேடம் அவர் ஒரு மெம்பர்.
ம் ம்
இவங்கெல்லாம் உட்காந்து அந்த கிளைம்ஸ் எல்லாம் எக்ஸாமின் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா இல்லை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இன்சூரன்ஸ்க்கு அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 டைப் ஆஃப் சினாரியோ இருக்குது. Scenario 1, scenario 2, scenario 3, scenario 4. Scenario 1 என்னென்னா, நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட். அதாவது இன்சூரன்ஸ் என்ன பண்ணியிருப்போன்னா, இப்போ நீங்கள் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டேன்னா ஆயிரத்துக்கணக்கான ஹாஸ்பிட்டல் இருக்கும். எல்லா ஹாஸ்பிட்டல் கூடயும் அவங்க நெட்வொர்க் வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 1200க்கு மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் கூட நெட்வொர்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா தான் இன்சூரன்ஸ் வந்து அவன் நம்ம கிளைம் வந்து செட்டில் பண்ண முடியும்.
Okay sir.
அதே மாதிரி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல, காமனாக நம்ம வயசானவங்களுக்கு என்ன வரும், எல்லாருக்கும் என்ன வருங்கிற மாதிரி அவன் ஒரு இன்சூரன்ஸ் வந்து ஒரு 203 அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட்டை லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
இந்த 203 அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட்டை நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அது சினாரியோ 1ல் கேட்டகரி ஆகும்.
Okay sir.
அதே இது approved treatment நான் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல், திடீர்னு அவங்க அந்த அந்த ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க்குன்னு தெரியாது அப்படிங்கும்போது அவங்க வந்து அவசரத்தில் போய் சேர்ந்துருவாங்க.
ம். Okay sir.
அது வந்து எமர்ஜென்சியோ இல்லை ஒரு ஆக்சிடெண்ட்டோ இருந்ததுன்னா அது சினாரியோ 2ம்பாங்க.
ம். ம். ம்.
சினாரியோ 3 என்னென்னா அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட்டு அன்அப்ரூவ்டு ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை எமர்ஜென்சி இல்லாத நேச்சர்லையோ பண்ணால் அது சினாரியோ 3.
Okay sir.
Scenario 4ங்கிறது unapproved treatment, approved treatment நான் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்லவே போனால் அது சினாரியோ 4.
ம். 4. Okay sir.
இந்த சினாரியோ 1 and 2 வந்து இன்சூரன்ஸே கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்க நம்மளுக்கு.
ம். ம்.
இந்த நேச்சர்லாம் நாங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்னா எல்லாத்தையுமே டிஎல்இசியில் ப்ளேஸ் பண்ணி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவல் எம்பவர் கமிட்டியில் ப்ளேஸ் பண்ணி நம்ம ஒரு முடிவெடுத்து இன்சூரன்ஸ்க்கு அனுப்பிச்சோம்.
ம்.
இந்த இதில் என்னென்னா நிறைய டிலே ஆகுச்சு.
ம்.
இன்சூரன்ஸ் வாங்கி நம்ம வாங்கினதை நம்ம அனுப்பிச்சதையே திரும்பி ரிட்டர்ன் அனுப்புவாங்க. முடியாது, இது வந்து கேட்டகரியில் ஃபாலோ ஆகலை, நான் நெட் இது வந்து நான் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலு, இதை வந்து அன்அப்ரூவ் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ கவர்மெண்ட்டில் போய் நிறைய பென்ஷனர்ஸு எம்ப்ளாயிஸ்லாம் கோர்ட்டில் கேஸ் போட்டு அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா இந்த டிலேவை எப்படி சரி கட்டலாம்னு சொல்லும்போது ஒரு மீட்டிங்னு வச்சு அந்த மீட்டிங் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ பென்ஷனர் வந்து என்கிட்ட வந்து கொடுக்குறாங்க, நான் எதுவுமே இந்த ஜீவோப்படி என்க்ளோஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உடனே இன்சூரன்ஸ்க்கு அனுப்பிச்சிடணும். இன்சூரன்ஸ் அதை என்ன பண்ணணும்னா 30 டேஸ்க்குள்ளே அந்த எலிஜிபிள் அமௌண்ட் இருந்தது அப்படி அந்த எலிஜிபிள் ட்ரீட்மெண்ட்டு தான் இல்லை கொடுக்கலான்னா அந்த எலிஜிபிள் அமௌண்ட் பேக்கேஜ் ரேட் அமௌண்ட்டை 30 நாளுக்குள்ளே பென்ஷனருக்கு கொடுத்துடணும்.
Okay sir.
இல்லை அது வந்து இன்எலிஜிபிள் கிளைமாக இருக்குது, அதான் நான் நெட்ஒர்க்காக இருக்கலாம், அன்அப்ரூவ்ட் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம், இந்த 203 ட்ரீட்மெண்ட்டை தவிர்த்து அவங்க எடுத்தாங்கன்னா அது கவர் ஆகாது, Insurance கொடுக்க மாட்டாங்க.
Okay sir. ம்.
அதான் நம்ம வேறு ஒரு தமிழ்நாடு மெடிக்கல் அட்டண்டன்ஸ் ரூல்னு ஒன்று இருக்குது, அது மூலியமாக தான் அந்த கிளைமை நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணணும்.
Okay sir. ம்.
இப்போ என்ன பண்ணுவார்னா ஒன்று 30 நாளுக்குள்ளே பணத்தை கொடுக்கணும், ஏன்னா 15 டேஸ்க்குள்ளே அந்த எம்ப்ளாய்க்கு திருப்பி அனுப்பிச்சிடணும் கிளைமை, என்ன ரீசன்னாலும் டினை பண்ணுறோன்னு.
ம். Okay sir.
இப்போ அந்த எம்ப்ளாயி என்ன பண்ணுவாங்க, அதை வாங்கி பென்ஷனர் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன தெரியாதுல்ல, அவங்களுக்கு அதில் எழுதிடுவாங்க, அவங்க நீங்கள் போய் டிஎல்இசியில் போய் நீங்கள் முறையிடுங்க.
ம். ம். ம்.
முன்னாடி டிஎல்இசி வந்து ஒரு ஃபோரமாக இருந்தது, இப்போ அது அப்பீல் ஃபோரமாக மாறிடுச்சு.
Okay sir.
ஏன்னா இன்சூரன்ஸ் ரிஜெக்ட் பண்ண கிளைம்ஸை டிஎல்இசியில் வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம் திரும்ப, ஏன்னா நம்ம அதில் ஜேடி ஹெல்த் இருக்கார், அவர் எல்லாமே தெரியுது எந்த நோய் இது வந்து அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட்டு தானான்னு.
ம். ம்.
நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலாக நெட்வொர்க் இல்லைங்கிறத நம்ம இவர் சொல்லிடுவார், இன்சூரன்ஸ் மேனேஜர்.
Okay sir.
நாங்கள் என்ன சொல்லுவோம்னா இவருக்கு வந்து இவருக்கு நாங்கள் இவருடைய சேலரியில் இவருடைய பென்ஷனில் அமௌண்ட்டு டிடெக்ட் பண்ணுறோம், ஸோ இவர் eligible for getting claim, but அந்த கிளைமும் எலிஜிபிள் கிளைமா இல்லையாங்கிறத இன்சூரன்ஸ் மேனேஜரும் ஜேடி ஹெல்த்தும் சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
சொன்னோன்னா நம்ம சேர்மன் கலெக்டர் மேடத்திட்ட கையெழுத்து வாங்கி அப்புறமா நம்ம இன்சூரன்ஸ்க்கு அனுப்பணும்.
Okay sir.
இதுதான் இந்த இப்போ ஒரு மாடிஃபிகேஷன்.
ஆஹா.
இப்போ டிஎல்ஐசியில் வச்சு அனுப்பிச்சு அதுக்கு ஒரு 2 மாதம் ஆகும், அவங்க ஒரு 2 மாதம் வச்சு திருப்பி அனுப்புவாங்க.
ம்.
இந்த டிலேவெல்லாம் இப்போ அதை வந்து டிலே இல்லாமல் நேராக இன்சூரன்ஸ்க்கு அனுப்புகிறோம். இன்சூரன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அதை எக்ஸாமின் பண்ணிவிட்டு 30 நாளுக்குள்ளே செட்டில் பண்ணணும் கிளைமை, இல்லாட்டினா திருப்பி அனுப்பணும்.
Okay sir. ம்.
திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னா அந்த அந்த எம்ப்ளாயியோ பென்ஷனரோ டிஎல்ஏசியில் போய் அப்பீல் பண்ணணும்.
Okay sir.
இதுதான் இப்போ வரைக்கும் இருக்கிற புதிய நடைமுறை.
சார், இந்த புதிய நடைமுறையில் இது வந்து எல்லாமே மேனுவல் ப்ராசஸிங்காக இருக்குங்களா இல்லை ஆன்லைன்லையா? அந்த ஒரு 30 டேஸ் டைம்குள்ளே எல்லாமே செட்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஒரு ஆன்லைன் ப்ராசஸ் மாதிரி இருக்குங்களா இல்லை மேனுவலாக இங்கே வந்து எல்லாமே அவங்களே அலையிற மாதிரி இருக்குங்களா சார்?
இல்லை, இப்போ வந்து பென்ஷனர்ஸ் வந்து டிஸ்சார்ஜ் ஆன உடனே அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி, ஹாஸ்பிட்டல் ஃபைனல் பில்லு, இப்போ மொத்தத்துக்கு ஒரு 5 லட்சம் செலவு பண்ணியிருக்காங்கன்னா மொத்தம் 5 லட்சத்துக்கு கொடுப்பாங்க.
ம். ஓகே சார். ம்.
அப்புறம் அதுக்கான Breakup room rent எவ்வளவு, இன்சூரன்ஸ், இந்த டாக்டர் ஃபீஸு, ஆப்ரேஷன் இதெல்லாம் தனியாக பிரேக்கப் மாதிரி போட்டு கொடுப்பாங்க.
Okay sir. ம்.
இந்த 3 அலாங் வித்து அவங்களுக்கு ஒரு கேன்சல்டு செக் லீஃப் ஒன்று, அப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட்டு எடுத்திருப்பாங்க இல்லையா, அதுக்கான ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பிளட் ரிப்போர்ட் இதெல்லாம்.
Okay sir.
அப்புறம் அவங்க பேமெண்ட் பண்ணியிருப்பாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, அது வந்து நம்பர்டு ஓச்சராக இருக்கணும், ஹாஸ்பிட்டலில் வந்து நம்பர் ஓச்சராக இருக்கணும்.
Okay sir. ம்.
இதெல்லாம் நம்மகிட்ட வந்து கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ஒரிஜினலாக கொடுத்துட்டோம்னா ஒரு அப்ளிகேஷன் எழுதி கொடுத்துருவாங்க. கொடுத்த நாங்கள் ஒரு 3 டேஸில் இன்சூரன்ஸ்க்கு அனுப்பிச்சிருவோம். வார வாரம் நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
Okay sir.
இதுக்காக வெயிட் பண்ணுறதெல்லாம் இல்லை.
ம்.
ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு 5 அப்ளிகேஷனோ, ஒரு மாதத்துக்கு 10 கூட வரும். நாங்கள் வர வர என்ன பண்ணுவோம்னா ஒரு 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 வாரம் பார்த்துட்டு வாரம் வாரம் ஒரு பேட்ச் பேட்சாக இன்சூரன்ஸ்க்கு அனுப்பிச்சிடுறோம்.
Okay sir.
Insurance என்ன பண்ணுவாங்கன்னா அதை கிளைமை எக்ஸாமின் பண்ணி 10 நான் சொன்ன மாதிரி 30 நாளுக்குள்ளே செட்டில் பண்ணுவாங்க.
ம்.
இல்லைன்னா 15 நாளுக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுவாங்க.
ஓகே.
இது ஆன்லைன் இன்னும் வரலை.
ம். ம்.
நம்ம வந்து வர்ற அப்ளிகேஷனை வாங்கி அனுப்புகிறோம். இது ஆன்லைன் சிஸ்டம் என்னென்னா, இன்சூரன்ஸ் வந்து எப்பயுமே தெரியும் உங்களுக்கு, தேர்ட் பார்ட்டி அட்மிஷன் வச்சுருப்பாங்க, டிபிஎன் வச்சுருக்காங்க, அது எம்டி இண்டியான்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் சார். ஓகே. ம். ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு கிளைம் ஐடி ஒன்று கொடுக்குறாங்க, எம்ஏ ஐடின்னு சொல்லி.
ம்.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்போதே கொடுத்துருக்கணும். பட் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும், இதுக்கு இருக்காது. அதுக்கு ஒரு ஐடி கிரியேட் பண்ணி அப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்சூரன்ஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் ஒரு அமௌண்ட்டை வந்து சேங்ஷன் பண்ணி அவங்களுக்கு அனுப்புவாங்க.
ம்.
அது அப்புறம் பேமெண்ட்டாக வந்துட்டுருக்கு. இது வந்து இந்த டிபிஏ மட்டும்தான் ஒரு ஆன்லைன் சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. கிளைம் ஐடி ஒன்று, ஒவ்வொரு கிளைமுக்கும் ஒரு ஐடி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம பென்ஷனர் வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், அந்த ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் வந்துடும், உங்கள் கிளைம் ஐடி எது, இந்த கிளைம் ஐடியை நீங்கள் ட்ராக் பண்ணி பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
இன்னும் இது ஃபுல் ஃப்ளெஜ்டாக வரலை.
Okay sir.
நாங்கள் என்ன கேட்டிருக்கோம்னா, அந்த அதில் எங்களுக்கு ஒரு லாகின் ஐடி கொடுங்க, ஐடி பாஸ்வேர்டு.
ம்.
நாங்கள் எங்களுடைய கிளைண்ட்டுக்கு, that means பென்ஷனருக்கோ இல்லை எம்ப்ளாயீஸுக்கோ ஸ்டேட்டஸ் ஆஃப் the கிளைமை நாங்கள் சொல்லணும் அப்படின்னு இப்போ அதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது கூடிய விரைவில் நம்மளுக்கு ஒரு வசதி கொடுத்தாங்கன்னா அது அந்த வசதி தான் நம்மளுக்கு உடனே சொல்லிடலாம், இந்த மாதிரி உங்கள் கிளைம் இங்கே இருக்குது, சேங்ஷன் ஆகிடுச்சு உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி.
ஓகே ஓகே சார். ம். ம்.
இப்போ பென்ஷனு கிரீவன்ஸ் நடந்தது 26ஆம் தேதி.
ம்.
அதில் கூட கலெக்டர் மேடம் இதை தான் சொல்லியிருக்கிறாங்க, சேர்மன் மேடம்.
ஓகே.
நீங்கள் ஒரு சிடிஏக்கு எங்கள் கமிஷனருக்கு வந்து ஒரு லெட்டர் போட்டு நம்மளுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தாங்கன்னா ஸ்டேட்டஸ், அந்த கிளைமோட ஸ்டேட்டஸை பார்த்து அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். Right, okay sir. ம்.
இப்போ அது நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கூடிய விரைவில் வந்துடும். அது
ஓகே சார். இப்போ நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலாக உங்களுக்கு தெரியும் என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குதுன்னு. நீங்கள் அந்த சினாரியோ 4ல் சொல்கிறப்ப நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் இல்லை, கிளைமும் தெரியல அப்படின்றப்போ இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க.
வராது.
அதில் அட்மிட் ஆகுறப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு லக்ஸரி ரூமே எடுக்கிறாங்கன்னா அதுக்கு அமௌண்ட்டெல்லாம் ஜாஸ்தி தான் வரும் அந்த டிஸ்சார்ஜ் சம்மரியில். இப்போ அதை எடுத்துகிட்டு போகிறப்ப அவங்களுக்கு தெரியாது அந்த முழுமையான கிளைம் அந்த சமயத்தில் கிடைக்குங்களா, இல்லை ஏதாவது அவங்களுக்கு தகுந்த பர்சன்?
இல்லை, அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட், என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லா அப்ரூவ்டு ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீக்வெண்ட்டாக போவாங்க. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் ராமகிருஷ்ணா போவாங்க, இல்லைன்னா ராயல் கேர், இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக பேஷண்ட் வரக்கூடிய ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலேயுமேவும் ஒரு நோடல் ஆஃபீஸர் ஒன்று அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ஓகே
அந்த நோடல் ஆஃபீஸர் வந்தோடனே உங்களுக்கு நீங்கள் வந்து பென்ஷனராக இல்லை எம்ப்ளாயின்னு போனோடனே அந்த இன்சூரன்ஸ் செக்ஷன் போனவர் உட்காந்துருப்பார்.
ம்.
அவர்கிட்ட போய் நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்திருக்கோம்.
Okay sir.
ஏன்னா முன்னாடியே டாக்டரை பார்த்துருப்பாங்க.
ஆமாம் சார். ம்.
இப்போ சப்போஸ் ஒரு எரணியா ஆப்ரேஷனோ இல்லை ஒரு லேடிக்கு யூட்ரஸ் ரிமூவலோ இந்த மாதிரி வரும்போது இதெல்லாம் அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட் இல்லையான்னு அவரே சொல்லிடுவார்.
Okay sir.
இது அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட்டு, இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு ப்ரீ ஆத்தரைசேஷன் ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அனுப்பிச்சு அந்த ப்ரீ ஆத்தரைசேஷன் இன்சூரன்ஸ் போகும் மெயில் வழியாக.
ம்.
இன்சூரன்ஸு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேக்கேஜ் ரேட் வச்சுருப்பாங்க.
ஓகே சார். ம்.
இதை அப்ரூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் பென்ஷனர்ஸ் வந்து சொல்ல அவங்க வந்து நார்மலான ஒரு ரூம் ரெண்ட்டுக்கு தான் அப்ரூவல் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் சார்.
இன்சூரன்ஸில் எலிஜிபிளாகவே இருக்கும்.
ம். ம்.
சில எக்ஸ்பென்சஸ் வந்து இன்அட்மிசபிளாக இருக்குது.
கரெக்ட். ஆமாம் சார்.
அதெல்லாம் கூட ஒரு 100க்கு மேலே ஒரு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஜீவல்.
ம். ம்.
இதெல்லாம் இன்சூரன்ஸில் கவர் ஆகாது.
ம்.
செப்பல், இந்த தலையில் போடுறது இது, அப்புறம் வந்து ஜூஸஸ்ஸு, மெடிசன்லாம் கவர் ஆகும்.
மெடிசன். ஓகே. ம்.
அதான் சார் அவங்க ஒரு ஐட்டம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க ஜீவோவில். இதெல்லாம் நம்ம செலவு பண்ணி தான் ஆகும். அது ஒவ்வொருத்தருடைய பென்ஷனரோட எம்ப்ளாயோடைய வசதியை பொறுத்து அவங்க லக்ஸுரி ரூம்லாம் கேட்பாங்க.
Okay sir.
அப்போ luxury room not eligible under the scheme.
ம். Okay
அப்போ நார்மல் நாமினல் ரூமுக்கு என்ன ரெண்ட்டோ அதை தான் அவங்க சேங்ஷன் பண்ணுவாங்க.
okay okay sir.
இதெல்லாமே அந்த நோடல் ஆஃபீஸர் சொல்லி கொடுத்துருவாரு. அதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு கோஆர்டினேட்டர் இருக்கிறாங்க. அந்த கோஆர்டினேட்டர் தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஹாஸ்பிட்டல்னால் எதுவுமே இவர் பென்ஷனரோ ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகிறேன்னா உடனே ஒரு நம்பரை கொடுத்து அவரை காண்டாக்ட் பண்ணி அவர் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிடுவார்.
ஓகே.
இதெல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்குது.
ம்.
என்னன்னா இந்த டிலேவை நம்ம இது பண்ணுறதுக்காக தான் இப்போ புது சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம்.
சார், அதே மாதிரி இந்த 1/7/2023 அதுலேருந்து 30/6/2024 வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கவங்களுக்கு ஒரு டைம் ஏதோ கொடுத்துருக்க மாதிரி சொல்ல கேள்விப்பட்டாங்க சார். அந்த டைம் இருக்குங்களா? அது எப்படி அதோட ப்ரொசீஜர் சார்?
அதாவது நிறையா பென்ஷன் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜிஓ படிச்சிருக்க மாட்டாங்க, தெரியாது.
ம்.
அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு ஒரு 6 மாதம் கழித்து மெல்லமாக இப்போ தான் மெல்ல கிடைக்குமே அப்படின்ட்டு அந்த ரீஎம்பர்ஸ்மெண்ட் கிளைமை கொடுக்குறாங்க.
ஓகே.
ஆனால் அந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்குன்னா டேட் ஆஃப் டிஸ்சார்ஜ்லேருந்து 45 நாளுக்குள்ளே கிளைமை சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்குது.
ம்.
ஸோ இப்போ அதை வந்து சில கிளைம்ஸ்லாம் நாங்கள் இவங்க கொடுத்து நாங்கள் அனுப்பிச்சி ஒரு லேட் ஆகிடுது, அவங்க ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க இன்சூரன்ஸில், இந்த டேட்டுக்குள்ளே வரலை அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி நம்ம பென்ஷனருக்கு தெரியும் தான் இந்த நிகழ்ச்சியை நம்ம பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ என்ன ரெண்டு பேருக்கும் யாராக இருந்தாலுமே இந்த 30/6/2023 இருந்து 1/7/2024, 1/7 1/7/2023லேருந்து 30/6/2024 இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க 16/8/2024க்குள்ளே கிளைமை சப்மிட் பண்ணிடணும்.
இது போத்து பென்ஷனர் மட்டுங்களா இல்லை எம்ப்ளாயிஸ்க்கு சார்? ரெண்டு பேருக்குமே. ம். ம். 1/7/2020. ம் சப்மிட் பண்ணிடணும். அதுக்கப்புறம்னா உங்களுக்கு அந்த கிளைம் கிடைக்காது.
அதுக்கப்புறம்னா அது டைம் வந்து இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஓகே சார், இது ஒரு அவேர்னஸ் பதிவுனால நீங்களே ஒரு டைம் சொல்லிடலாங்க சார் அப்படியே.
ஆமாம், அதாவது 1/7/2023 முதல் 30/6/2024 இந்த இடைப்பட்ட காலத்தில் யாரேனும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தீங்கன்னா அவங்க வந்து இந்த புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழே நீங்கள் செஞ்ச மருத்துவ செலவினை மீள கோரும் அந்த கிளைம் வந்து 16/8/2024க்குள்ளே நம்ம இன்சூரன்ஸுக்கு அனுப்பிச்சிடணும். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு முன்னாடி அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் அதை உடனே இன்சூரன்ஸ்க்கு அனுப்பிச்சிடுவோம். ஸோ அதனால் திரும்பவும் நான் ஒரு தடவை சொல்கிறேன், அது எம்ப்ளாயினாலும் சரி பென்ஷனர்னாலும் சரி 1/7/2023 முதல் 30/6/2024 இடைப்பட்ட காலத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக என்ன பண்ணுங்கள், discharge summary, hospital final bill, hospital final பில்லுக்கான breakup bill, அப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு பேமெண்ட் பண்ண நம்பர்டு ரசீது, அப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதர மெடிக்கல் ரிப்போர்ட்ஸு, இதோட மறக்காமல் கேன்சல்டு செக் லீஃபை வச்சு ட்ரெஸரி ஆஃபீஸர் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் அதை உடனடியாகவே இன்சூரன்ஸ்க்கு அனுப்பிச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 16/8ன்னா நம்மளுக்கு இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோ இதுக்காக தான் பென்ஷனருக்கும் எம்ப்ளாய்க்கும் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் தான் நாங்கள் சொல்கிறோம். தயவுசெய்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உடனடியாக ட்ரெஸரிக்கு வந்து கொடுத்துருங்க. எம்ப்ளாயி வந்து அவங்க ஆஃபீஸில் கொடுத்துருங்க. அவங்க ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்க, அதை இன்சூரன்ஸுக்கு நேராக அனுப்பிச்சிருவாங்க. இதில் காலதாமதம் இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமை வந்து வாங்கி கொடுக்குறதுல எங்களுக்கு எந்த வித சிக்கலும் இருக்காது.
ஓகே சார், அந்த பில் வந்துட்டு சீரியலாக இருக்கணும். ஹாஸ்பிட்டல் பில்லு.
அதாவது பில்லு சீரியல்னால் எதுக்காக சொல்கிறோம்னா, சில ஹாஸ்பிட்டலில் இவங்க பேமெண்ட் பண்ணுறாங்க 1 லட்சம் 2 லட்சம், ஒரு நாள் ஒரு 1 லட்சம் கட்டுவாங்க, அடுத்து 2 நாள் கழிச்சு ஒரு 50,000 15 பிரேக்கப்பாக கட்டிகிட்டே இருப்பாங்க.
ம் ஓகே சார்.
இது வந்து நம்பர் இல்லாமல் ரிசீட் கொடுத்தாங்கன்னா இன்சூரன்ஸ் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க.
ம் ரிஜெக்ட் பண்ணி. ஓகே.
அதனால் ஹாஸ்பிட்டலில் அந்த பேமெண்ட்டுக்கு ரெசிப்ட்டுக்கு நம்பர் இருக்கணும். 0068 0070 அப்படி மொதல் வந்ததுக்கு 68 இருக்கணும், அடுத்த நாளுக்கு 70 தானே வரும்.
ம் சீரியல் நம்பர் இருக்கு. ம் ம்
சில ஹாஸ்பிட்டலில் இது இல்லாமல் கொடுத்துட்றாங்க, அதனால ரிஜெக்ட் ஆகுது.
ஓகே. ம்
ஸோ நம்ம அதனால் சொல்லிடுறோம், மெயினாக discharge summary, hospital final bill, அப்புறம் இந்த ஃபைனல் பில்லுக்கான பிரேக்கப் பில்லு, அப்புறம் இந்த நம்பர்டு பேமெண்ட் ரிசிப்ட்டு, அதோட medical document, scan report, medical இந்த பிளட் ரிப்போர்ட்டு என்னென்ன இருக்கோ அனுப்பிச்சிட்டு மறக்காமல் கேன்சல்டு செக் லீஃபு, அப்புறம் ஒரு கவரிங் லெட்டரில் உங்களுடைய ஃபுல்
பிரேக் கேன்சல்டு செக்.
ம்
Address, name, mobile number, email ID இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அங்கே ஏதாவது ஃபர்தர்னா இன்சூரன்ஸ் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதேமாதிரி அந்த ஐடி கிளைம் ஐடி கிரியேட் ஆகுதுல்ல, அந்த ஐடி வந்து உங்கள் மெசேஜ், உங்கள் நம்பருக்கு மெசேஜாக வரும்.
ம்
ஸோ நீங்கள் அதில் வந்து அதை வச்சு நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸ் எங்கே இருக்குது, அந்த கிளைமோட ஸ்டேட்டஸ் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ இந்த கேன்சல்டு செக் லீஃப்னு சொல்றீங்க, ஒரு சில பேர்த்துக்கு இல்லை செக் லீஃப் அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது இருக்குங்களா?
ஆல்டர்னேட் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. பட்டு நம்ம அதை இன்சூரன்ஸில் நம்ம அதை வந்து கண்டிப்பாக வேணுன்றாங்க, மேண்டேட்டின்றாங்க.
ம்
ஏன்னா அந்த கிளைம் ஐடியை க்ரியேட் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட் நம்பர் போட வேண்டியிருக்கு.
ஓகே சார். ம் ம் ம்
அந்த அக்கௌண்ட் நம்பர் அப்படி இல்லாட்டி அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த கோஆர்டினேட் மூலியமாக அவங்க அக்கௌண்ட் நம்பரை சொன்னால் கூட அவர் அந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருவார்.
Okay sir.
Suppose payment ஆகும்போது கூட மாற்றிக்கலாம். கேன்சல்டு செக்லிஸ்ட் எது கேட்குறாங்கன்னா மெயினாக அக்கௌண்ட் நம்பர் என்ன, ஐஎஃப்எஸ்சி கோடு என்னன்னு போடுறதுக்கு.
ம்
அதுக்கு நம்ம இருந்தால் சொல்லிட்டா கூட ஓகே, இல்லைன்னா நம்ம பாஸ்புக்கோட first book page மெயினாக கேஷ் புக்கு இது செக் லீஃப் கேன்சல் செக் இல்லாட்டினா பாஸ்புக்கோட ஃபஸ்ட்டு பேஜ் அதில் எல்லாம் இது அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்எஸ்சி கோடு எல்லாம் தெரிகிற மாதிரி இருந்தால் அதை வச்சு கூட நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
okay page copy. Okay okay சார். ஒருவேளை இப்போ அட்மிட் ஆனதே வந்துட்டு 30ஆம் தேதி அட்மிட் ஆகுறாங்க, அதை 30/6/2024 அட்மிட் ஆகுறாங்க.
ஆ
இப்போ அவங்க ஒரு எப்படியோ ஒரு 10 நாள் எடுக்கலாம்.
எஸ் எஸ்
அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு சார்?
அது ஒரு அதுக்கும் ஒரு இது ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ம்
அதாவது 30/6/2024 அன்னைக்கோ இல்லை அதுக்கு முன்னாடியோ அட்மிட் ஆயிடுறாங்க.
ஆமாம். ம்
ஆனால் டிஸ்சார்ஜ் வந்து அதுக்கு பிறகு தான் நடக்குது, 10 நாள் ஒரு மாதம்.
கரெக்ட். ஆமாம் சார். ஆ
அப்படிப்பட்டவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆன தேதியிலேருந்து 45 நாள். அதான் மெயினாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்றைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறீங்களோ அதுலேருந்து 1.5 மாதத்துக்குள்ளே நீங்கள் கிளைமை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு இதாக இருக்குது.
ஓகே சார். ம் ஓகே சார். ஓகே சார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ப்ரொசீஜராக இருந்தது. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ்லாம் பண்ணிட்டு ஒரு ட்ரெஷரி ஆஃபீஸர் பண்ணி அதெல்லாம் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியாச்சு. இப்போ ஒரு சில ஹாஸ்பிட்டலில் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ அந்த மெடிக்கல் கிளைம்லேயே ஃபோட்டோ இருந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி, அந்த ஃபோட்டோஸ் இல்லை ஐடி கார்டு இனியும் கிடைக்கல ஒரு சில பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அது எதனால சார்? இல்லை எல்லாத்துக்குமே வந்துருச்சுங்களா?
இல்லை, இப்போ என்னென்னா இப்போ பென்ஷனரை பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோ இல்லாமல் தான், அதாவது நம்ம IFHRMS டேட்டாலேருந்து எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆமாம், நான் பென்ஷனர் பற்றி. ஆமாம் சார்.
அதில் வந்து ஃபோட்டோ இல்லை.
ம்
பட் ஹாஸ்பிட்டலில் ஃபோட்டோ இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ண முடியாது.
ஓகே, சொல்லக்கூடாதுங்களா சார்?
அதுக்கு தான் சொல்ல மாட்டா, சொல்லக்கூடாது. அதுக்கு தான் நம்ம அங்கே ஒரு நோடல் ஆஃபீஸரையும் ஒரு கோஆர்டினேட்டர் வச்சுருக்கோம்.
ம் ஓகே சார்.
அப்படி எங்களுக்கு ஏதாவது சொல்லலைன்னா நாங்கள் உடனே அந்த கோஆர்டினேட்டர் மூலியமாக அந்த நோடல் ஆஃபீஸருக்கு கூப்பிட்டு உடனே வாங்க சொல்லுங்கள்.
ம்
அப்படி இல்லாட்டினா நாங்கள் ஃபார்ம் அனெக்சர் 4 படிவம் 4ன்னு ஒன்று செலக்ட் பண்ணி நானே கையெழுத்து போட்டு கொடுத்து அதையும் கொடுத்துருவோம், அதையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ம் ஓகே.
அதனால் ஃபோட்டோ இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
அவர் வந்து அந்த கார்டு நம்பர் இருந்தாலும் ஓகே தான், இல்லைன்னா அந்த அனெக்சர் 4 இது ரெண்டையும் கொடுத்தா அக்செப்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே அக்செப்ட்.
அதனால் ஃபோட்டோ வேணும்னு அவசியம் இல்லை. பட் இதுக்கு முன்னாடி காலத்தில் ஃபோட்டோவோட கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை கேட்குறாங்க. இப்போ என்னென்னா நாங்களும் அப்ளிகேஷன்லாம் வாங்கி வச்சுருக்குறோம். இப்போ இன்சூரன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபண்டு கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்தா தான் நாங்கள் பிரிண்ட் எடுத்து போட்டு கொடுப்போம், அதனால் எங்களுக்கு ஃபண்டு இல்லாதனால வச்சுருக்கோம்னு இன்சூரன்ஸ் தரப்பில் சொல்கிறாங்க.
ம் ம் ஓகே.
நம்ம வரக்கூடிய அந்த மீட்டிங்கில் கலெக்டர் மூலியமாகவோ நம்ம எங்கள் கமிஷனருக்கு வந்து இந்த ஒரு சிக்கலை வந்து சொல்கிறோம்.
ம் ஓகே.
சொல்லி எல்லாரும் ஃபோட்டோவோட கேட்குறாங்க.
ம்.
ஆனால் கவர்மெண்ட்டில் அந்த ஒரு ஃபண்டு வாங்கி இன்சூரன்ஸ் கொடுத்து எல்லாருக்கும் ஃபோட்டோவோட ஐடி கார்டு கொடுங்க அப்படின்னு நம்ம ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம், கலெக்டர் மூலியமாக வைக்க போகிறோம்.
ஓகே சார். சார் ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் இப்போதைக்கு ஆர்டர் இருக்குது எல்லாருக்கும்.
சார் இப்போ எல்லாமே ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டீங்க எல்லா விஷயங்களும். உங்கள் மைண்டில் இன்னும் இது சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய இன்னோவேஷனாக பண்ணியிருக்கீங்க நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குது, இந்த மெத்தடில் பண்ணால் அந்த சிக்கலும் சரியாயிடும்ன்ற ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம், அது எங்களோட நீண்டகால கோரிக்கை என்னென்னா, பென்ஷனர்ஸ் வந்து ரொம்ப காலமாக காத்திருக்காங்க. அதனால் பென்ஷனர் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணும்போது எங்களுக்கு அந்த லாகின் ஐடி பாஸை கொடுத்துட்டாங்கன்னா கிளைம் ஐடியை நாங்களே கிரியேட் பண்ணணும்.
Okay sir. Claim ID
create பண்ணி நாங்களே எப்போனாலும் அந்த கிளைம் ஐடியோட ஸ்டேட்டஸ் என்னென்னு பென்ஷனருக்கு மெசேஜ் மூலியமாக ஃபோன் மூலியமாக கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஆன்லைன் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்கன்னா இதில் இன்னும் நம்ம எஃபெக்டிவ் வேலை பார்க்கலாம். பென்ஷனருக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஏன்னா வயசான காலத்தில் அவங்க நிறைய செலவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நிவாரணம் நம்ம கொடுக்க முடியும் ஈஸியாக இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளும் இன்சூரன்ஸ் கூட இப்போ போன தடவை நடந்த மீட்டிங்கில் கலெக்டர் மேடம் சொல்லியிருக்கிறாங்க, எவ்ரி மந்த்து நீங்கள் வந்து insurance chief nodal officer இருக்கார் இல்லையா, இன்சூரன்ஸ் மேனேஜர், அவர் கூட சீனியர் டிவிஷனல் மேனேஜர் அவர் இன்சூரன்ஸ் கூட உட்காந்து யுனைடெட் இன்சூரன்ஸ் கூட உட்காந்து இன்றைக்கி இந்த மாதம் நாங்கள் வந்து 20 அப்ளிகேஷன் அனுப்பிச்சிருக்கோம், இதுக்கு முன்னாடி 100 அப்ளிகேஷன் அனுப்பிச்சிருக்கோம், இதெல்லாம் எவ்வளோ பேமெண்ட் ஆகிருக்கு, எவ்வளோ பேமெண்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, இதை ரெக்கன்சிலேஷன் பண்ணுங்க அப்படின்னு புதுசாக ஒன்று பண்ணியிருக்கிறாங்க.
easy okay. ம். ஓகே. ம்.
ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தானே. நம்ம இன்சூரன்ஸ் வந்து எப்படியாவது நம்ம இன்சூரன்ஸை கான்டாக்ட் பண்ணால் சொல்ல மாட்டாங்க, அந்த இன்சூரன்ஸ் டிவிஷனல் மேனேஜர் கான்டாக்ட் பண்ணி நீலகிரிஸ்லேருந்து இது வரைக்கும் 100 கிளைம் இருக்குது, நீங்கள் எத்தனை செட்டில் பண்ணியிருக்கிறீங்க, இந்த மாதம் 10 கிளைம் அனுப்பியிருக்காங்க, இது எவ்வளோ செட்டில் பண்ண போகிறீங்க, எப்போ பண்ணுவீங்கன்னு ஒரு நம்மளுக்கு ஒரு டேட்டா கிடைக்கும்.
ஆமாம் சார். ம்.
அந்த டேட்டா கிடைச்சதுன்னா நம்ம பென்ஷனருக்கு வந்து சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆ சார்.
ஸோ அவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. ஏன்னா அவங்களுடைய பென்ஷன்லேருந்து தான் நம்ம பணம் பிடிச்சி அதில் வந்து அதுதான் இன்சூரன்ஸ் நடக்குது.
ம். Okay sir.
But இருந்தாலும் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நிறையா பென்ஷனர்ஸும் எம்ப்ளாயி வந்து இந்த இதுக்கு ஒரு ஜீவோ போடுறாங்க, இதில் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது.
ம். ம்.
இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ப்ரீச் பண்ணாமல் அதில் என்ன இருக்குதோ அதை கொஞ்சம் அதை அந்த இதை அந்த நான் விதிமுறையில் பின்பற்றி அவங்க வந்து நம்ம கிளைம் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். ம்.
சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கிளைமை கொடுத்து டைரெக்டாக கோர்ட்டுக்கு போயிடுறாங்க.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்க கோர்ட்டில் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஃபோரம் இருக்குது, அப்பீல் ஃபோரம் இருக்குது, இன்சூரன்ஸ் கொடுக்கலையா ரைட்டு, போய் டிஎல்எஸ்சியில் போய் அப்பீல் கொடுங்க.
ஓகே.
டிஎல்எஸ்லேயும் உங்களுக்கு திருப்தி இல்லையா, ஸ்டேட் லெவல் எம்பவர் கமிட்டி இருக்குது, அதுலேயும் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா ஹை லெவல் எம்பவர் கமிட்டி இருக்குது.
ம்.
இத்தனை ஃபோரம் இருக்கும்போது அதை ப்ரீச் பண்ணிட்டு நேராக கோர்ட்டுக்கு போடுறது வந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பென்ஷனருக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
கரெக்ட். ம்.
அவங்கள இதுக்காக நேராக கோர்ட்டில் போய் நம்ம வந்து லாயர் ஃபீஸ்லாம் கொடுத்து பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் ஃப்ரீயாகவே நம்ம சர்வீஸாகவே பண்ணுது கவர்மெண்ட்டு.
ஓகே.
இன்னொன்று நம்ம நான் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத தவிர்த்துக்கணும் மேக்ஸிமம்.
ம்.
ஒரு ஆக்சிடெண்ட்டோ இல்லை ஒரு திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, அந்நேரம் போய் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் தேடி போக முடியாது.
கரெக்டாக. ஆமாம் ஆமாம் சார்.
அந்நேரம் போகும்போது நம்ம அதை வந்து நம்ம எமர்ஜென்சி நேச்சர்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்னா இன்சூரன்ஸ் கொடுத்தே ஆகணும்.
Okay sir.
First scenario, second scenario, இன்னொரு சினாரியோவில் இந்த தேர்டு சினாரியோ சொன்னேன்ல, அதுலேயுமேவும் இந்த எமர்ஜென்சி இதாக இருந்து நான் எமர்ஜென்சியாக இருந்தாலும் சரி, நான் நெட்ஒர்க்கில் போனாலும் சரி, அதில் என்ன பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி அந்த ஒரு நான் நெட்ஒர்க் ஹாஸ்பிட்டல் போகிறாரு சார், கோயம்புத்தூர்லேயே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் நெட்ஒர்க் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு ராமச்சந்திரா இருக்குன்னா அந்த ராமச்சந்திராவில் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன அப்ரூவ் பண்ணியிருக்காங்களோ இன்சூரன்ஸு, அதில் 75% நீ கொடுத்துருங்க.
ம் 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 ஓகே சார். ம் கொடுத்துருங்க. Okay sir.
Even though பென்ஷனரோ எம்ப்ளாயோ நான் நெட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலும் கொடுங்கன்னு சொல்லி ஒரு இப்போ ஒரு புதுசாக ஒரு நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் தானே பென்ஷனருக்கு.
ம் Okay sir.
அது எதுவுமே இல்லை, நான் நெட்ஒர்க் ஹாஸ்பிட்டலு அன்அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ அதுக்கும் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா தமிழ்நாடு மெடிக்கல் அட்டண்டன்ஸ் ரூல்னு ஒரு ரூல் படி அவங்க ட்ரீட்மெண்ட்டு செலவு இதே மாதிரி ப்ராசஸ் பண்ணி நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த கிளைமை நம்ம டீனுக்கு கொடுத்துருவோம், மெடிக்கல் காலேஜ் டீனுக்கு கொடுத்துருவோம்.
ம்
அவங்க ஒரு கமிட்டி வச்சுருக்கிறாங்க, அந்த கமிட்டியில் ப்ளேஸ் பண்ணி அவங்க வந்து இவருக்கு வந்து இவ்வளோ ரூபா கொடுக்கலாம். அதை இன்சூரன்ஸ் செய்கிற வேலையை டீன் செய்வாங்க, செஞ்சு எங்கிட்ட கொடுத்துருவாங்க.
ம் ஓகே
நாங்கள் என்ன பண்ணுவோம், பென்ஷனரை பொறுத்தவரையும் நாங்கள் நேராக எங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சோன்னா அவங்க ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபண்டு வாங்கி IFHRMS மூலியமாகவே எங்களுக்கு ஃபண்டு அலாட்மெண்ட் கொடுத்து நாங்கள் பென்ஷனோட அக்கௌண்ட்டுக்கு வந்த மறுநாள் அன்னைக்கே எங்களுக்கு காலையில் 9 மணிக்கு 10 மணிக்கு பட்ஜெட் வருதுன்னா 1 மணிக்கு நாங்கள் அந்த பென்ஷனர் அக்கௌண்ட்டுக்கு அந்த அவங்க கவர்மெண்ட் கொடுத்த அமௌண்ட்டை உடனே கொடுத்துருவோம்.
ஓகே சார். ம் Okay sir.
இது வரைக்கும் 4 லட்சம் ரூபாய் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்குறோம் நிறைய பேருக்கு, அந்த ஒரு கேட்டகரிக்கு மட்டும்.
ம் ஓகே சார். ம் சார், இப்போ அந்த ஒரு டேட் சொல்லியிருந்தீங்களா, 1/7/2023லேருந்து 30/6/2024 வரைக்கும். எதுக்காக இந்த பர்டிகுலர் அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணீங்க? என்ன ரீசனு? இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது அந்த டேட்டில் சிக்கல் ஏதாவது இருந்துச்சுங்களா?
ஆமாம், அதாவது இந்த பீரியடில் வந்து உங்க நிறைய பேர் இதுக்கு முன்னாடி அந்த 1/7/2000க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1/7/2022லேருந்து 30/6/2023 வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போனதெல்லாம் நிறைய கேஸ் வந்து நீங்கள் வந்து டிலேவாக நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டுறாங்க.
ஆ ம் Okay sir.
So அது இந்த வருஷமும் அதை கண்டினியூ ஆகக்கூடாது, பென்ஷனுக்கு அவேர்னஸ் கொடுத்து சீக்கிரமாக கிளைமை வாங்குங்க, வாங்கி நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி டைம் டெட்லைன் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே சார்.
பட் ஆனால் அது சில பேருக்கு அதனால் இது கிளைம் கிடைக்காம போயிடுது. ஆனால் இந்த தடவை நம்ம வந்து இதை வந்து பென்ஷனருக்கு கண்டிப்பான முறையில் பென்ஷனருக்கும் சரி எம்ப்ளாய்க்கும் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி நீங்கள் இந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உடனடியாக அது ஒன்றும் இல்லை, அதை அப்படியே கொண்டு வந்து தச்சு ஒரு கவரிங் லெட்டர்லேயே கொடுத்துட்டா போதும்.
கிளைம் ம் ம் Okay sir.
ஏன்னா டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வரும்போது அவங்களால பண்ண முடியாது, யாராவது ஒருத்தர் இல்லை எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குன்னா கூட நாங்களே போயிட்டு வந்துடுவோம்.
ம் Okay sir.
அது பென்ஷனர் பொறுத்த வரைக்கும் ட்ரெஸரியில் கொடுக்குறாங்க, எம்ப்ளாயை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க ஆஃபீஸ் ஹெட் ஆஃப் ஆஃபீஸ்.
ம் ஹெட் ஆஃபீஸில் ஓகே.
இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாருன்னா தாசில்தாரோ இல்லை கலெக்டரேட்டில் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க.
ம் ம் சார், இவங்க எப்படி இருந்தாலும் ஒரு நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் தானே போயிருப்பாங்க. இந்த பென்ஷனாக இருக்கட்டும் சரி, அது அந்த எம்ப்ளாயி ரெகுலர் எம்ப்ளாயிஸை மீறி நான் நெட்வொர்க் போகிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை வந்திருக்குங்களா?
இல்லை நெட்ஒர்க்லேயும் போகிறாங்க, நான் நெட்ஒர்க்லேயும் போகிறாங்க. இல்லை, இது நெட்ஒர்க்கில் போனாலும் அவங்க சப்மிஷன் ஆஃப் கிளைம் வந்து லேட்டாக பண்ணுறாங்க.
Okay sir.
அந்த 45 நாளுக்குள்ளே கிளைம் பண்ணலைன்னா, கிளைமை சப்மிட் பண்ணலைன்னா ரிஜெக்ட் பண்ணலான்னே இந்த ஜியோவில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒரு பென்ஷனருக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறனால தான் இந்த தடவை இந்த கவர்மெண்ட் லெட்டரை வந்து ஒரு பத்திரிகை செய்தியாகவும் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
Okay okay sir. ம். Okay sir.
இந்த ஒரு வீடியோ மூலயமா இது பென்ஷனரும் சரி எம்ப்ளாயும் சரி ஒரு அவேர்னஸ் வந்துடும்ல.
ம். ஓகே,
இனிமேல் நம்ம வந்து ஒருத்தர்லேருந்து ஒருத்தர் பாஸ் ஆன் ஆகும். ஏப்பா நான் மாதிரி வீடியோ பார்த்தேன், கிளைம் வந்து நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆன 45 நாட்குள்ளே கொடுத்துடணும், 45 நாள் வெயிட் பண்ணாத, 10 நாளில் கொண்டே கொடுத்துரு, Claim வர்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரம் பணம் வரும்ல.
கொடுத்துருங்க. Okay sir. ம்.
அந்த ஒரு எண்ணத்தினால தான் இந்த ஒரு வீடியோவை நம்ம பென்ஷனருக்கும் எம்ப்ளாய்க்கும் தெரியப்படுத்துகிறோம்.
ஓகே சார். இல்லை உண்மையாக சார், நான் கேள்விப்பட்டேன்னா உடனே உங்களை தொடர்பு கொண்டோம். நீங்களும் சார் இதை குறித்து பேசுகிறேன்னு சொன்னீங்க. உங்களோட பிஸி ஷெட்யூலில் ஒரு 10 மினிட்ஸ் எங்களுக்கு ஒதுக்குறது ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Thank you sir. நேர்களே, சார் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க. டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஸரி ஆஃபீஸர் சங்கரநாராயணன் அவர்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. கட்டாயமாக வந்துட்டு பென்ஷனருக்கும் எம்ப்ளாய்க்கும் ஒரு பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் சொன்னாருன்னு நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே போதும். உங்களோட அந்த டிலே எல்லாம் மேக்ஸிமம் கம்மி பண்ணிட்டு இருக்காங்க ட்ரெஷரியில். ஒரே ஒரு விஷயம் சொல்லக்கூடிய விஷயம்னா, இவங்களுக்கு ஒரு லாகின் கிடைச்சதுன்னா அந்த இருக்கக்கூடிய ஒரு சில நாட்கள் டிலேவை கூட நாங்கள் சரிப்படுத்திட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒன்று மட்டும்தான் ட்ராபேக்காக இருக்குது ட்ரெஷரி சைடு அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர் அவர்களுக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேரில் சார்பாகவும் இன்னொரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார், நன்றி, வணக்கம்.
நேரில் இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை வணக்கத்துடன் விடைபெறுவது ஸ்டீஃபன். நன்றி, வணக்கம்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.